வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாம்பழம் வீட்டில் இருக்குது, இப்போ மாம்பழ சீசன், மாம்பழம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை வந்து வச்சு நீங்கள் ஒரு பச்சடி பண்ணலாம். இது இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதம் எது கூட சாப்பிட்டாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடாகட்டும். சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சூடானதுக்கு அப்புறம் தான் அதில் தாளிக்க என்னென்ன போடணுமோ அது எல்லாத்தையும் போடலாம். இப்போ இதில் வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 பெரிய மாம்பழம், 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சோம்பு போடணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த மாம்பழம் வந்து நல்லா பழுத்துட்டு போகக்கூடாது, கொஞ்சம் பழுத்தும் கொஞ்சம் காயமாக இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கலந்துருக்கும்போது சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிடணும்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் இதில் கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், உங்களுக்கு வெந்தயம் விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நம்ம இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும்.
வெந்தயம் போட்டால் நல்லா மணமாக இருக்கும், அதனால நான் வெந்தயம் போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை போட்டால் உங்களுக்கு நார்மலாக தெரியும், நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சதும் அதில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாம்பழத்தை போட்டுடணும்.
இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான்
நான் சொன்ன மாதிரி நான் 2 நல்ல பெரிய மாம்பழமாக வெட்டியிருக்கேன். இது வந்து அந்த நீளமாக இருக்கும்ல, அந்த சப்பட்டை மாங்காய் ஏதோ சொல்லுவாங்க, அதுதான் போட்டிருக்கேன். அது நார்மலாகவே இனிக்கும். கொஞ்சம் பழமும் காயுமா போடும்போது இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. இது போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கிளறி விட்டாலே போதும், நல்லா வதங்கிரும். வதங்கிரும்னா இது கொஞ்சம் மசிய ஆரம்பிச்சிரும். ஆனால் ஃபுல்லாக மசியக்கூடாது, கொஞ்சம் நம்ம கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் மசிஞ்சு அந்த கிரேவி மாதிரியும் வரணும். அந்த அளவுக்கு இதை வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு போட்டுருவோம். உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கணும். இப்போ இதில் நாம் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் லைட்டாக கலருக்கு, ஆல்ரெடி அது மஞ்சள் கலரில் தான் இருக்கும், ஆனால் எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். ஏன்னா சிலவங்களுக்கு காரம் நிறைய பிடிக்கும், சிலவங்களுக்கு காரம் கம்மியாக பிடிக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். இதில் தண்ணி எதுவுமே விடக்கூடாது, அதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் உப்பும் மாங்காவும் போட்டதுக்கு அப்புறம் அதில் வரக்கூடிய தண்ணியே அது வேகிறதுக்கு போதுமான தண்ணி இருக்கும். எண்ணெயும் நிறைய ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு நீங்கள் ஊற்றினாலே போதும். இப்போ இதை நல்லா வேகட்டும். நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க, அப்போ சீக்கிரம் வந்துடும்.
இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் மூடி போட்டுட்டு நீங்கள் மூடி எடுத்து பார்க்கும்போது தெரியும் நல்லா வதங்கியிருக்கும். கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்திருக்கும். முழு மாங்காயும் கொஞ்சம் இருக்கும். அதாவது ரொம்ப பழுக்காததுனால உங்களுக்கு கொஞ்சம் மாங்காய் முழுசாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக வெல்லம் லைட்டாக, அது வந்து ஒரு சும்மா ஒரு என்ஹான்ஸ் பண்ணதுக்கு தான் அந்த டேஸ்ட்டை. கொஞ்சமாக வெல்லம் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தா போதும். இப்போவே உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரும்போது இதை நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். நார்மலாக நீங்கள் உருண்டை சாப்பிட்ருப்பீங்க, இது அந்த மாதிரி இருக்காது. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து. கண்டிப்பாக இதை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் போடுறது அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்
நான் சிக்கன் வச்சு
இப்போ எப்படி பண்ணுவ?
Night night.
இப்போ நம்மளோட மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இப்படி தான் வரும். நன்றி, வணக்கம்.